சீனா சீனா ஒரு வல்லரசு நாடு. மற்ற நாடுகளை விட ஒரு முன்னேற்றம் உள்ள எல்லா வளமும் நிறைந்த நாடு. அதுக்கு இணையாக இருப்பது ரஷ்யா, அமெரிக்கா. இந்தியா எல்லாம் கிட்டே வர முடியாது எந்த வகையிலுமே. அரசியல் காரணத்திற்காக அவர்கள் பேசலாம். எதற்காக நான் சீனாவை பற்றி சொல்கிறேன் என்றால், அங்கே உலக அதிசய அதிசயமான ஒன்று, அந்த ஒரு சுவர், சீன பெருஞ்சுவர் என்பார்கள். அது நடந்து செல்ல வேண்டும் என்றால் இரண்டு வருடங்கள் ஆகும் என்று ஒருவர் எழுதியிருந்தார். அது எனக்கு நன்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அதுபோல கல் மரங்கள், அதாவது ஸ்டோன் ஃபாரஸ்ட் என்று சொல்வார்கள். உண்ணான் என்ற இடத்தில்தான் அது இருக்கிறது. அது எப்படி எளிதாக செல்ல வேண்டும் என்றால், சென்னையிலிருந்து மலேசியா சென்று மலேசியாவிலிருந்து அந்த உண்ணான் என்ற இடத்திற்கு போவதற்கு நேரடியாக போக முடியும் விமானம் மூலம். அங்கே ஸ்டோன் ஃபாரஸ்ட் என்ற மிகப்பெரிய இடம் இருக்கிறது. அது ஃபாரஸ்ட் ஏன் என்று சொல்கிறார் என்றால், பொதுவாக மலைகள் தான் இருக்கும். ஆனால் இங்கே கற்கள் தான் மலையாக இருக்கும். பலர் நாட்டிலிருந்து அவர்கள் இங்கே வந்து பா பார்க்கிறார்கள். அங்கு தங்குவதற்கு வசதி மற்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் போகும் எண்ணம் உள்ளது. அதனால்தான் அதை பற்றி ஏற்கனவே நான் பல காணொளிகள் செய்திருக்கிறேன். நன்கு தெரியும், பலருக்கு சொல்வதும் உண்டு. அதை செல்வதற்காக அதை நான் பயணிக்க விருப்பம் உள்ளேன். எனக்கு ஒரு துணை கிடைத்தால் அதற்கு சென்று வருவேன் நிச்சயமாக. ஏனென்றால் அது ஒரு இயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த கல் மரங்கள் தான். நாம் சுண்ணாம்பு பாறை என்று சொல்வோம், பல இடங்களில் இருக்கிறது. இது சுண்ணாம்பு சுண்ணாம்பினால் அது உருவான மலை தான். அது கிரானைட் ஸ்டோனா என்று எனக்கு தெரியாது. நேரில் சென்று வந்தால் தெரியும், இல்லை அதிக தகவலை தெரிந்து கொண்டால் தெரியும். சரிவா, அதை பற்றி நமக்கு அதிகமான தகவல் தெரிந்தால்தான் தெரியும் அது எந்த மாதிரியான அந்த கல் மரங்கள். ஸ்டோன் ஃபாரஸ்ட் மிகப்பெரிய உயர உயரத்தில் இருக்கிறது, சிறியதாகவும் இருக்கிறது. அது தொகுப்பாகவே இருக்கும். அது ஒரு ஆர்வத்தை கொண்டதால் அதை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதால் ஒரு முறையாவது சென்று வரலாமே. சீனாவிலே பல இடங்கள் இருக்கிறது. பீஜிங் தலைநகரம், அதனுடைய இன்னும் பல நகரங்களில் முக்கியமாக ஒரு நகரம், அங்கேதான் புல்லட் ட்ரெயின் போகிறது. மிக சிறப்பான ரயில் பாதைகள் அங்கேதான் இருக்கிறது. மிகாங் என்ற அங்கிருந்தும் ஒரு நதி போகிறது. மிகாங் அது வியட்நாம் வழியாக கம்போடியா வழியாக செல்கிறது. சீனாவிலிருந்து தான் புறப்பட்டு வருகிறது. அது எனக்கு தெரியும். அந்த வழியாக நான் சென்றுள்ளேன். எனவே இந்த உன்னான் ஸ்டோன் ஃபாரஸ்ட் பற்றி விருப்பம் உள்ளவர்கள் கூகுளில் தேடி தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
அது இருக்குதா?